கர்நாடகாவில் தங்கள் கட்சிகளின் எம்எல்ஏக்களை இழுக்க குதிரை பேரம் நடப்பதாக ஆளும் மதசார்பற்ற ஜனதா தளம், காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சியும் மாறி மாறி குற்றம் சாட்டி வருகின்றன. இதனால் அம்மாநில அரசியலில் மீண்டும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. கர்நாடகத்தில் அண்மையில் நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் தங்களுக்கு பதவி கிடைக்காத அதிருப்தியில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் உள்ளனர். விரைவில் காங்கிரஸ் மற்றும் மதசார்பற்ற ஜனதா தள எம்எல்ஏக்கள் 12 பேர் தங்கள் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதாவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதல்வரும் அம்மாநில பாஜக மூத்த தலைவருமான எடியூரப்பா, முதல்வர் குமாரசுவாமி பாஜக எம்எல்ஏக்களை தங்கள் கட்சியில் இழுக்க குதிரை பேரம் நடத்துவதாக குற்றம் சாட்டினார்.
Chief Minister Kumaraswamy told openly, we are in touch with so many BJP MLAs and he has started horse trading. That's why our MLAs are telling, unnecessarily is telling so many names, BJP MLAs. Let us be together for another 1 or 2 days. That is the MLA session. Being a Chief Minister of Karnataka, he has already contacted our Kalburgi MLA and promised ministership and also money and so many things. So he is creating, being a Chief Minister of Karnataka, he is creating all this horse trading.
இதனிடையே எடியூரப்பாவின் குற்றச்சாட்டை மறுத்துள்ள முதல்வர் குமாரசுவாமி, தங்களிடம் போதுமான எம்எல்ஏக்களின் பலம் இருப்பதாகவும், எனவே பாஜக எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவதற்கான தேவை தங்களுக்கு இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். அரசுக்கு எந்த மிரட்டலும் இல்லை என தெரிவித்துள்ள குமாரசுவாமி, இந்த விவகாரத்தை எப்படி கையாள்வது என்பது தமக்கு தெரியும் எனவும் கூறினார்.
No, that's all Yediyurappa's concocted stories. It is not necessary for me to poach the MLAs of BJP. I have sufficient numbers to run the government with giving stable government here. It is not necessary for Congress or JDS to poach the MLAs from BJP. We have sufficient number.